கனவானே ஏழு கால சிறை வாழ்வில் ஏழு நாட்கள் தான் கழிந்திருக்கின்றன அதற்குள் சோர்ந்து விட்டீரே சோர்ந்து மட்டும் போகவில்லை கணேஷ் அணுமணுவாக ஆண்டுகள் எப்படி தான் கழிப்பேன் அதற்குள் என் கௌரவம் விடுமே என் வியாபாரம் அழிந்து விடுமே மகள்மா பிரேமா எப்படித்தான் இப்படித்தான் ஆயிரம் முறை கேட்டு கேட்டு அவஸ்தைப்பட்டிருப்பார் என் தந்தை அய்யோ என் மனைவியை அனாதை விட்டு சிறைச்சாலைக்கு செல்லுகிறேனே அவளுக்கு என்ன வருமோ என்ன நேருமோ என்று எண்ணி எண்ணி மனம் வந்திருப்பார் என் தந்தை அந்தந்த அழுகுறல் கேட்டதாவும் காதுகளுக்கு அந்த வேதனை காட்சி புறப்பட்டதாவும் சதை வளர்ந்த கண்களுக்கு வேண்டாம் கணேஷ் வேண்டாம் நடந்ததை நினைப்பூட்டி என்னை சித்திரவதை செய்யாது ஒரு மகள் பிரேமா என் அருகிலே வளர்ந்தவன் அவள் செத்து விடுவாள் உன் தண்டனை அனுபவிக்கிறேன் என் மகளை பார்க்க அனுமதி கொடுத்து நன்றாக நடிக்கிறார் உன் மகள் பிரேமா என்ன விரங்க கடிக்க தெரியாத பச்சை குழந்தையார் அவளுக்கு பக்கத்திலே தான் பாதுகாப்பாக இருக்கிறானே உன் மக்கள் பாலு பாலு அதனால தான் பக்கத்திலே வைத்திருக்கிறேன் பஞ்சி மூட்டைக்கு பக்கத்திலே கொள்ளிக்கட்டையை வைத்திருக்கிறேன் கணேஷ் பாலு குடியவன் அக்கிரமக்காரன் கொலைகாரன் உன்னை விடவா உண்மைதான் கணேஷ் என்னை விட அவன் கொடியவன் நான் பல்லிலே விஷம் கொண்ட பாம்பு அவனும் உடம்பெல்லாம் விஷம் கொண்ட நச்சு போய் நான் சாதாரண தேள் அவனும் கருந்தேள் கணேஷ் எப்படியாவது அந்த எத்தனிடமிருந்து என் மகளை காப்பாற்றியே ஆக வேண்டும் கவலைப்படாதே கணேஷும் மகளை காப்பாற்றுவான் என்ன

நான் நீ பேசாம இரு நான் அவளை ஒரு கை பாத்துக்கிறேன் வருக வருக வருங்காலம் வைத்துனரே வருக மனுஷங்க லாயர் பாலு இருக்காரு அந்த அயோக்கிய லாயர்னு சொல்லாதீங்க லோபர்னு சொல்லுங்க ஜெக பிராணன்னு சொல்லுங்க அயோக்கிய அக்கிரமக்கார அணியாக்கார என்னென்ன சொல்லணுமோ அவ்வளவு சொல்லுங்க

कुठे <Și> <analyze anthropology>

இவர்கள் வீட்டிலே நான் குடியிருப்பது மட்டும் உண்மைதான் ஆனா அவளோடு நான் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை அவளை சுண்டு வரலாலும் தொட்டதில்லை அவளுக்கும் எனக்கும் ஒரு உறவுமே இருந்ததில்லை இவன் நம்மிடமிருந்து பணம் பறிக்க ஏதோ நடிக்கிறான் ஆடுகிறான் மானம் கட்டவனே உன் தங்கையோடு நான் தொடர்பு கொண்டிருந்தேன் என்பதை நிரூபிக்க முடியுமா உன்னால் ஆமா தம்பி நீங்க பேசுறதுல அர்த்தமே இல்லை உலக இப்ப இருக்கிற நிலையில நாட்டியக்காரின்னா நாலு பேர் இப்படித்தான் பேசுவாங்க அதுக்குன்னு நீங்க ஆதாரம் இல்லாம இங்க வந்து வம்பு பண்ணலாமோ

உண்மைக்கு வக்காலத்து வாங்குவது இந்த இருபதாம் நூற்றாண்டில் உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா இது என் சொந்த விஷயம் எது தம்பி சொந்த விஷயம் பிணம் நாரும் சாக்கடை உன் வீட்டு புறக்கடையிலே இருந்தால் அது சொந்த விஷயம் ஆனால் அது உடைப்படுத்த ஊர் நடுவே விட்டால் அது பொது விஷயம் அப்பா பொது விஷயம் ஆத்திரப்படாதே அப்பனே உன் அட்டுடைய சாக்கடை அத்துமீறி புறப்பட்டு விட்டது அதனால் தான் அதை தடுத்து நிறுத்தி முடிந்தால் அதை முழுவதும் தூர்த்த அணை போட வந்திருக்கிறேன் அப்பா அணை போட வந்திருக்கிறேன் ஓஹோ முன்கூட்டியே கலந்து பேசி இந்த கல்யாணத்தை கலைத்துவிடும் நோக்கமோ சதி தலைவரே முதலில் என் கேள்விக்கு பதில் இதையெல்லாம் கேட்பதற்கு நீ யார் யார் நீ நீ உயிரோடு வாழும் இந்த சமுதாயத்திலே ஒரு அங்கம் உன்னால் கெடுக்கப்பட்டது இந்த பத்திரமாற்று தங்கம் அதை தட்டி கேட்க வந்திருக்கிறது இந்த இளம் சிங்கம் மாடோட்டி பழக்கமா ஏ போடுகிறாயே பெரியோர்களே இன்று இந்த திருமணத்தை நீங்கள் நடக்க விட்டால் இந்த பெண்ணின் வாழ்க்கை விஷமாக வெறும் புழுதியாக மாறிவிடும் கண்ணிலே விழுந்த பூவை கூட அகற்றி விடலாம் மண்ணிலே சிந்திய பாதரச துளிகளை கூட கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்து விடலாம் ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையிலே ஏற்பட்ட களங்கம் இருக்கிறதே அதை யாராலும் மாற்ற முடியாது ஏன் ஆண்டவனாலும் இந்த சமுதாயத்தில் வழுக்கி விழுந்தவர்களின் எண்ணிக்கை பெருக வேண்டுமா கற்பிழந்தவர்களின் கணக்கு கூட வேண்டுமா ஆதரவற்றவர்கள் அநாத நிலையங்கள் உஷார் விடுதிகள் உயர்த்தான் வேண்டுமா சொல்ல அந்த பொண்ணோட எந்தவித தொடர்பும் இல்லைன்னு பாலு சொல்றாரு அதுக்கு என்னப்பா செய்யறது ஒரு ஆதாரமும் இல்லாம ஆதாரம் ஆதாரம் இல்லாமல் இந்த புனித காரியத்தை நான் தடுக்க பாருங்க சரியான ஆதாரம் இதை விட வேறு என்ன வேண்டும் பாருங்க எல்லோரும் பாருங்க அதிகாரி அவர்களே நீங்களும் பாருங்கள் இப்போது சொல்லுங்கள் யார் சதி தலைவர் பாலு நீ செஞ்சது அக்கிரமம் அநியாயம் இது எங்களால் சகிக்கவே முடியாது ஏன் பாப்படி உட்காரு ஏன் இருக்க நீ மட்டும் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டலன்னா உன்னை சும்மா விட மாட்டான் இப்ப போய் உட்கார போறியா இல்ல உன்னை தூக்கி கொண்டு போய் உட்கார கட்டமா

நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் ஒரு பெண்ணுக்கு வாழ்வளிப்பதாக என்னை உன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கிவிட்டேன் புது வாழ்விலே எத்தனை எத்தனை இன்பங்களை கற்பனை செய்து வைத்திருந்தாயோ அத்தனையும் ஒரே விநாடியில் சுக்கு விட்டேன் புன்னகையும் நாணமும் போட்டி போட வேண்டிய உன் முகத்திலே கண்ணீரும் கவலையும் குடிகொள்ளச் செய்துவிட்டேன் என்னை மன்னித்து விடு பிரேமா என்னை மன்னித்து மன்னிக்க வேண்டியது நான் அல்ல நீங்கள் தான் என் கண்ணீரை பார்த்தே மாந்து விடாதீர்கள் திருமணம் தடைபட்டு விட்டது இன்பங்கள் அடைபட்டு விட்டனவே என்ற கவலையில் விளைந்த கண்ணீர் அல்ல இந்த திருமணம் மட்டும் நடந்திருந்தால் நான் எவ்வளவோ துன்பங்களுக்கு ஆளாக இருப்பேன் அந்த துன்பங்களில் என்னை மீட்டவர்கள் நீங்கள் உங்களையா நான் மன்னிப்பது நீங்கள் அல்ல அன்பே உருவான உங்களை நான் தான் தவறாக எண்ணிவிட்டேன் தவறு பிரேமா நான் உன்னிடம் அன்பு வெள்ளத்தை நான் தான் விஷமாக்கினேன் அதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன் அப்படி சொல்லாதீர்கள் இப்போது நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம் அழகாக இருக்கிறது மிக மிக அழகாக இருக்கிறது பிரேமா கருமேகம் உனது கூண்டம் அதனிடையே நீந்தி விளையாடும் நிலவு உண்முகம் ஜொலிக்கும் நட்சத்திரம் உனது கண்கள் ஆகாயம் அங்கில்லை பிரேமா இது இங்கிருக்கிறது கிட்டாத பொருளாக எனக்கு நீங்கள் கிடைத்திருக்கிறீர்கள் நான் பாகியசாலிதா என் வாழ்க்கையில் நான் நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டது நான் கொடுத்து வைத்தவள் என்ன ஆனால் நகமும் சதையும் போல் சேர்ந்து நாம் இருவரும் வாழ்வது கண் குளிர காண வேண்டியவர் என்னப்பா உங்கள் மாமனார் இந்த இன்பமான நாளில் அவர் இல்லையே அத்தான் மனிதனுக்கு வாழ்க்கை ஒன்றுதான் வாழ்க்கையிலே வந்து போகும் முதலிரவும் ஒன்றுதான் இந்த இன்பகரமான நேரத்திலே நீ எதையோ நினைத்துக் கொண்டு துக்கப்படுவது தவறுதான் இருந்தாலும் என்ன செய்வேன் அவர் எனக்கு தந்தை மட்டுமல்ல தாய் இல்லாமல் வளர்ந்த எனக்கு தாயும் அவர்தான் அவர் இல்லாதது எனக்கு ஈடு செய்ய முடியாது பெரும் நான் இருக்கிறேன் உன் தந்தையை எப்படியாவது கண்டுபிடித்து கொண்டு வருவது என்னுடைய வேலை என்னை என்னை நீங்கள் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் சாந்தி அடையாது என் மனம் அப்பாவின் அன்பு முகத்தை பார்க்காதவரை நான் வெறும் நடைப்பிடம் தான் அத்தா தான் பிரேமா பிரேமா, உன் மரபு சரியில்லை சத்து நேரம் ஓய்வெடுத்து அவனை படிவாங்கும் வரை வாழ்க்கையில் இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது அன்னையின் ஆணையை நிறைவேற்றுவதை தவறு வாழ்க்கையில் ஒரு மகனுக்கு வேறு இன்பம் எண்ணமாயிருக்க முடியும் மகனேதும் அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு அறிவை இழந்து விட்டேன் என் அன்னையின் மறந்து விட்டேன் என் அன்னையின் மறந்து விட்டேன்